ஊரியன்கட்டு தட்டுமுனை பாடசாலை வீதிக்கான கொங்குரீட்டிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தனின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மாவட்டம் பூராகவும் விவசாயம் மற்றும் மீன்பிடி போன்ற வாழ்வாதார நடவடிக்கைகளுக்கு பங்களிப்பு செய்யக்கூடியதும் பாடசாலைகள் மற்றும் ஏனைய சேவை வழங்கும் திணைக்களங்களுக்கு பங்களிப்பு செய்யக்கூடியதுமான மிக முக்கிய வீதிகள் இனங்காணப்பட்டு அவற்றை முன்னுரிமை அடிப்படையில் செப்பனிடும் பணிகள் மாவட்டம் பூராகவும் பரவலாக கட்டங்கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் 25 மில்லியன் செலவில் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஊரியன்கட்டு கிராம சேவகர் பிரிவில் 550 மீட்டர் நீளமான தட்டுமுனை பாடசாலை வீதிக்கான கொங்குரீட்டிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு ஆகியோர் இணைந்து ஆரம்பித்து வைத்திருந்தனர். குறித்த வீதியானது தட்டுமுனை மாணிக்க விநாயகர் ஆலயத்திற்கான பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படுவதோடு நன்னீர் மீன்பிடித்துறை மற்றும் விவசாய நிலங்களுக்கான பிரதான போக்குவரத்து பாதையாகவும் காணப்படுகின்ற போதிலும் குறித்த வீதியானது மிக நீண்ட காலமாக செப்பனிடப்படாமையின் காரணமாக பருவமழை காலங்களில் நீர் நிரம்பி நிற்பதோடு பாடசாலையின் கல்வி நடவடிக்கைகளுக்கான போக்குவரத்து மார்க்கங்களும் மாணவர்களுக்கு சிரமமாகவே காணப்பட்டு வந்தது. இதனை அவதானித்த Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் கிராமிய குழு உறுப்பினர்கள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்ததை தொடர்ந்து குறித்த வீதியானது துரிதகதியில் செப்பனிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் தட்டுமுனை மாணிக்க பிள்ளையார் ஆலய பிரதம குரு கனகசிங்கம் பரமசிவன், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் கல்குடா தொகுதி அமைப்பாளர் ஜினித்திரன், கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச குழு செயலாளர் கேதீஸ்வரன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கந்தையா நாகராசா உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.